ஏலா அக்கண்டாக்கவோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, என் செல்லக்குட்டி திவ்யா உனக்கு தான். ஏல நான் என்ன சொல்கிறேன்னா, திவ்யா ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, எப்பவுமே ஒரு செயலை செய்யாதனா நம்ம திருப்பி செய்வோம், அப்போ திருப்பி அது பட்ட இடத்துக்கே படும், திரும்பி போகும்னு சொல்லுவாங்க. அந்த கதையாக தான் இருக்குது. அவன் உன்னை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான், அவமானப்படுத்துகிறான் திவ்யா, நீ ஏன் திருப்பி திருப்பி அவனை நம்பி காவோ கார்த்தி காவோ கார்த்தி நம்பி நம்பி போய் இப்படி ஏமாந்து சீரழிகிற திவ்யா? ஆ இல்லை ஏன் டுபாக்கூர் கார்த்தி, என் செல்லக்குட்டி திவ்யா அவள் இருக்க அழகுக்கு நீலாம் ஒரு அழகாடா டேய். நான் என்ன கேட்குறேன்னா, என் செல்லக்குட்டி திவ்யாவில் போய் கறி குழம்பு சமைச்சு கொண்டு வாங்க, அவள் அதை சமைச்சு கொண்டாரா, அதை தூக்கி நீ என்னமோ குப்பையில் வீசுற மாதிரி தூக்கி தூர வீசுத சோத்தை. அப்புறம் அவள் மீன் குழம்பு கொண்டு வர, மீன் குழம்பும் சாப்பிட்டு பாரு, தூரம் கொண்டு வீச நல்லா இல்லை அப்படின்ட்டு. ஆ டேய் நீ நல்ல சோறு என்றைக்கா தின்றியாடா டேய் பண்ணி பையில பரதேசி பையில. ஆ அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் செல்லக்குட்டி திவ்யா கொண்டு வரா, அவள் கையில் சாப்பிட்ருக்கேன்டா, எனக்கு தெரியும்டா அவள் டேஸ்ட் எப்படி வைப்பான்னு, சும்மா தேன் அமிர்தமாக இருக்கும்டா. அவள் அழகு எங்கே, உன் அழகு எங்கடா? ஏன் திவ்யா உனக்கு அறிவே இல்லையே திவ்யா? எவன் காவோ கார்த்தின்னு சொல்லிட்டு சும்மா சுற்றிட்டு வந்தாலும் அவனை நம்பி நம்பி போய் சீரியல் இது எதுக்கு திவ்யா? ஆ டேய் டுபாக்கூர் காவோ கார்த்தி, ஏன் திவ்யா இருக்க அழகுக்கு அறிவுக்கும் அவள் எங்கேயோ எப்படியோ இருந்திருக்கலாம்டா. அவள் வந்து நீ காவோ கார்த்தின்னு சொல்கிற ஒரே விஷயத்துக்காக உன்னைய நம்பி வந்து அந்த பிள்ளை இன்றைக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கிறா. அது ஒரு தாப்பம் இல்லாத பிள்ளைடா, அது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்குன்னு நமக்கு தான் தெரியும், சரியா? நீ அதனால் என் திவ்யாவை நீ கொடுமைப்படுத்துறேன்னு வச்சுக்கோயேன், நான் வந்து உன்னை நேரில் வந்து என்ன பண்ண எனக்கு தெரியும். நான் நேரில் வருவேன்டா, உன்னை பார்க்க நான் நேரில் வருவேன். அப்புறம் திவ்யா நீ வந்து இந்த தாலியை பொசுக்கு பொசுக்குன்னு கலத்தி கலத்தி நீ திருப்பி திருப்பி மாட்டிக்கிடுத. தாலிங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு விஷயம்னு எல்லாருக்குமே தெரியும். அவன் என்ன தான் குடியார பயலாக இருந்தாலும் சரி, அவன் என்ன தான் அயோக்கிய பயலாக இருந்தாலும் சரி, அவன் தாலின்னு ஒன்று கழுத்தில் கட்டிட்டாங்கன்னா அவனுக்கு நம்ம என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவனுக்கு இருந்துட்டு தான் போகணும். உண்மையாக விசுவாசமாக இருந்துட்டு போகணும். அந்த தாலிக்கு மரியாதை கொடுக்கணும். அதுதான் நம்ம தமிழ் பெண்ணோட கலாச்சாரம். நீ இந்த தாலியை பொசுக்கு பொசுக்குன்னு கலத்தாதே அந்த பரதேசி பயலுக்காக, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொல்லணும். இந்த இதில் வேறு இந்த தேனி ஈஸ்வரன் அவன் வேறு வீடியோ போட்டுக்கிட்டு எனக்கு திவ்யா வேணும், நான் திவ்யாவை முன்னாடி கல்யாணம் பண்ணேன், எனக்கு திவ்யா வேணும், திவ்யா என் உசுறு, நான் அவளை லவ் பண்ணுன்னுக்கிட்டு இப்போ அவன் வேறு உனக்கு சப்போர்ட் பண்ணுறங்க பேரில் வந்து அவன் வேறு பேசிக்கிட்டு இருக்கான். டேய் உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு என்னத்தை சொல்லணும்னு தெரில. நான் எதுக்கு தான் திவ்யா நான் துபாயிலேருந்து வந்தேனா? ஆ இப்படிலாம் நீ படுற கஷ்டத்தை பார்க்க இருந்தால் நான் துபாயிலேருந்து வந்திருக்க மாட்டேன் திவ்யா. நான் பேசாட்டு துபாயில் ஒட்டகத்துக்கு காலை கழுவிட்டு கக்கூசை கழுவிட்டு மாட்டு சாணியை அள்ளிக்கிட்டாவது நாங்கள் இருந்திருப்பேன் திவ்யா. இதெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் திருப்பி துபாய்க்கு போகலாமான்னு எனக்கு ஒரு மனசு வேதனையாக இருக்குது திவ்யா. நான் என்னத்தை சொல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு திவ்யா.